SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். எதிர்ச்சொல். சில சொற்களின் ஒவ்வாத்தன்மையை அடிப்படையாக கொண்டு எதிர்ச்சொற்கள் இனங்காணப்பட்டுள்ளன. உதாரணத்துக்கு நாயும் பூனையும் ஒத்துவராத இரண்டு மிருகங்கள், ஒன்றுக்கொன்று எதிரானவை. அதே போன்று எதிர்ச்சொற்களும் ஒன்றுக்கொன்று எதிரான தன்மை கொண்டன. இவை சோடி சோடியாக காணப்படும். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். எடுத்துக்காட்டு சிரி, அழு. பாருங்கள், இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிரான தன்மை கொண்டன. இதனையே எதிர்ச்சொல் என்று கூறுவர். செயலை அடிப்படையாக கொண்டு அமைந்த வேறும் சில எதிர்ச்சொற்கள் ஏறு, இறங்கு, மூடு, திற, வா, போ. பொழுதை அடிப்படையாக கொண்டு அமைந்த எதிர்ச்சொற்கள் பகல், இரவு. காலத்தை அடிப்படையாக கொண்டு இவை அமைந்துள்ளன. காலை, மாலை, வெப்பம், குளிர். பருமன் அடிப்படையில் அமைந்த எதிர்ச்சொற்கள் பெரிது, சிறிது, உயரம், குட்டை. திசையின் அடிப்படையில் எதிர் எதிராக அமைந்த எதிர்ச்சொற்கள் வலம், இடம், வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. எண்ணிக்கையின் அடிப்படையில் அமைந்த சில எதிர்ச்சொற்கள் சில, பல, ஒன்று, பல. வேறும் சில எதிர்ச்சொற்களை பார்ப்போம். வெள்ளை, கருப்பு, வானம், பூமி, காய், கனி, ஏழை, பணக்காரன். சில பயிற்சிகளை செய்து பார்ப்போம். தொடர்பு படுத்துக. ஓடு, நில், இரு, எழும்பு, இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, துக்கம், பிறப்பு, இறப்பு, வரவு, செலவு, உண்மை, பொய். எதிர்ச்சொற்களின் இரண்டாம் பகுதி அடுத்து வரும் காணொளியாக இடம்பெறும். நன்றி, வணக்கம்.